தமிழக மக்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். நம்மளுடைய தமிழகத்துல கிட்டத்தட்ட இத்தனை வருஷம் ஒரு ஆளுமை மிக்க தலைவராக இருந்தவர் நமது செல்வி ஜெயலலிதா அவர்கள். அப்பேற்பட்ட தலைவரை நம்ம இழந்து இத்தனை வருஷம் இருந்தோம். இப்ப அந்த தலைவரை மிஞ்சுற அளவுக்கு ஒரு தலைவர் நம்மளுக்கு கிடைச்சிருக்காருங்க. அதுவும் ஒரு இளைஞரா கிடைச்சிருக்காரு. வேற யாரும் இல்லைங்க, நம்மளோட தமிழக பாரதிய ஜனதா கட்சியோட தலைவர் அண்ணாமலை அண்ணனை பத்தி தான் நம்ம பேசுறோம். எந்தெந்த அளவுக்கு அதிரடியா ஜெயலலிதா அம்மையார் இருப்பாரோ அதுக்கு ஈக்குவலா, ஏன் அதுக்கும் ஒரு படி மேல கூட அவர் வைக்க முடியும். அந்த அளவுக்கு ஆளுமையா அவரோட வேலையில, அரசாங்க வேலையிலையும் காமிச்சிருக்காரு. இப்ப இருக்க அரசியல் கட்சியிலையும் அவர் காமிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு திமுகவோட அத்தனை தவறுகளையும் சுட்டி காட்டி தமிழகத்தில் நடந்த ஒவ்வொரு தப்புகளையும் தட்டி கேட்கிற ஒரு மிகப்பெரிய தலைவரா வளம் வந்துட்டு இருக்காரு. இப்பேற்பட்டவர்கிட்ட நாளைக்கு தமிழகம் கையில் கிடைத்தால் எவ்வளவு அருமையான நிர்வாகம் நடைபெறும் என்பதற்கு நம்ம எதுவும் சொல்லி புரிய வைக்க வேண்டியது இல்லைங்க உங்களுக்கு. ஏன்னா ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். அப்பேற்பட்ட தலைவரை விட பல மடங்கு மிக அருமையான தலைவரா வருவாரு என்பதற்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதே மாதிரி ஏடிஎம்கே இந்துத்துவா அதை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க நிறைய பேர். ஏடிஎம்கேவும் இந்துத்துவாவும் ஒண்ணுதான், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா ஏடிஎம்கேல இருக்க கிட்டத்தட்ட ஒரு 90% தலைவர்கள், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாருமே ஆர்எஸ்எஸ்ல இருந்தாங்க, ஆர்எஸ்எஸ்ல இருந்துதான் போனாங்க அப்படிங்கிறதுக்கும் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. அதே மாதிரி இன்னைக்கு மக்கள் மனசுல, தமிழக மக்கள் மனசுல 90% மக்கள் அண்ணாமலைய மிகப்பெரிய அளவுல நம்பிட்டு இருக்காங்க. நாளைய முதலமைச்சர் அவர் தான் வரணும் அப்படிங்கிற எண்ணத்துலயும் அவர் இருக்காங்க. கண்டிப்பா 2026ஓட முதலமைச்சர் வேட்பாளரா யாரும் எதிர்கொள்ள முடியாத ஒரு வேட்பாளரா இருப்பாரு தமிழக தலைவர் அண்ணாமலை அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மறுபடியும் சொல்றேன், ஜெயலலிதா அம்மையாரை விட ஒரு படி மேல தமிழக முதலமைச்சரா செயல்படுவார் என்பதை இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.